ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போது நம்ம கோமதி எப்படியாவது அம்மாவுக்கு நம்ம வாழ்த்து சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம அப்பத்தாவுமே கோமதி வா கோமதி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. எங்கள் சக்தியில் இருந்துட்டு, ஆத்தா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நான் உனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், எந்த சண்டையும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக. தேவையில்லாமல் அவங்கள எல்லாரையும் இங்கே கூப்பிட்டு வச்சு நீ ஃபோட்டோ பிடிக்கணும், இல்லை அவங்க உனக்கு வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு ஏதாவது ஆசைப்பட்ட அம்புடுதான் எனக்கு வர கோவத்துக்கு எல்லார் முன்னாடியும் அவங்கள அவமானப்படுத்திடுவேன், எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கோ ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சக்திவேல் பயங்கர கோவமாக பேசுகிறாங்க. எங்கள் அப்பத்தா இருந்துட்டு, எங்கள் பாருடா சக்தி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் நினைக்கிற மாதிரி நடந்து போட்டுமே, ப்ளீஸ்டா நான் சொல்கிறத கேளுடா, எந்த ஒரு சண்டையும் போடாமல் இருடா கோமதி, நீ வா கோமதி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. எங்கள் கோமதியுமே ரொம்பவே ஆசாசியாக பாசமாக போகிறாங்க, வாழ்த்துக்கள்னு சொல்கிறாங்க. அவங்க வாங்கிட்டு வந்த கிஃப்டையுமே நம்ம கோமதிக்கு வளையல் வந்து போட்டு விடுறாங்க. கோமதி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சக்திவேல் இருந்துட்டு இந்த இத்து போன வளையலுக்கு இவ்வளோ சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இப்போது குமாருமே நம்ம அரசியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அரசியை சைட் அடிக்கிறாங்கன்னு கூட சொல்லலாம். இப்போது குமார் வந்து அதாவது பாண்டியன் குடும்பத்து மேலே கோமா இருக்கிற மாதிரி தான் நடிக்கிறாங்க. ஏன்னா சக்திவேலுக்காக, சக்திவேல் வந்து தனியாக ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே நம்ம குமார் வந்து நல்லவனாகவே மாறிட்டாங்கன்னே சொல்லலாம். அரசி கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்த அரசிக்கிட்ட சொன்னாலுமே கண்டிப்பாக அரசி வந்து ஓகே சொல்ல மாட்டாங்க. அவங்க அம்மா அப்பா என்ன சொல்ல போகிறாங்க, என்ன சொல்லுவாங்களோ அது எல்லாத்தையுமே கேட்டு மட்டும்தான் நம்ம அரசி வந்து இனிமேல் நடக்க போகிறாங்க. இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. அரசியும் குமாரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்குமா, திரும்பவும் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இப்போது இங்கே சக்திவேல் இருந்துட்டு, ஏய் கோமதியை பார்த்து சொல்கிறாங்க, அதான் வாழ்த்து சொல்லிட்டுல இத்து போன இந்த வளையலுமே வாங்கிட்டு வந்து மாட்டி விட்டுட்ட, ஏதோ நாங்கள் வளையலுக்கு இல்லாமல் நாங்கள் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க மாதிரி, அதான் செய்ய வேண்டியதை செஞ்சாச்சுல்ல, இடத்த காலி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசுகிறாங்க. எங்கள் கோமதியுமே சைலண்ட்டாக வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த சுகன்யாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பாண்டியனன் குடும்பம் எல்லார் முன்னாடியும் அவமானப்படணும், நம்ம நினச்ச அளவுக்கு இங்கே எந்த ஒரு சண்டையுமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷனில் இருக்காங்க. ஏதாவது சண்டை வந்துச்சு அப்படின்னா அதை பார்த்து நம்ம ரசிச்சுக்கிட்டு இருக்கலாமே அப்படின்னுமே நினைக்கிறாங்க. இங்கே சுகன்யா ரொம்பவே பேடாக யோசிக்கிறாங்கன்னு கூட சொல்லலாம். இப்போது நம்ம அதாவது கோமதி இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில் இருந்துட்டு எங்கள் சரவணன் கிட்ட, மாமா நம்ம ரெண்டு பேரும் அம்மச்சிக்கிட்ட போயிட்டு பேசிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
வேணா நீ போய் பேசு, உன் கூட ஒன்றா நின்று வந்து பேசுறதுக்கெல்லாம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மாமா இப்படி பேசுகிறீங்க, நம்ம ரெண்டு பேருமா போனால் தானே அவங்களுக்குமே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கழுத்தில் இருந்த நகை வந்து கழண்டுக்கிட்டு கீழே விழுந்துருது. உடனே இங்கே மயில் வந்து எடுக்கிறாங்க. பின்னாடி, அதாவது பின்னாடி முன்னாடி அந்த நகை வந்து போடுறப்ப திரும்புது இல்லையா, அதை எதாச்சியாக நம்ம சரவணன் வந்து பார்த்துடுறாங்க. அது வந்து அப்படியே கருத்து போயிருக்கு. அதை பார்த்ததுமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அம்மா நீ போட்டுக்கிட்டு இருக்க நகை தங்கம் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க தங்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா எந்த ஊரில் தங்கம் கருத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே இங்கே நம்ம மயில் இருந்துட்டு பதட்டப்படுறாங்க. ஐயோ இந்த விஷயமும் தெரிஞ்சது அப்படின்னா அவ்வளோதான், நம்ம கண்டிப்பாக மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க, பதட்டமும் படுறாங்க. என்ன உன் முகத்தை பார்த்தா அப்போது இதுவும் கவரிங்கு, நீ போட்டுட்டு வந்த நகை எல்லாமே தங்கம்னு சொல்லிட்டு தானே எல்லாரும் சொன்னீங்க, ஆனால் இப்போது கருத்து போயிருக்கு, அப்போது கவரிங் தானே இது. இங்கே பாரு மயிலு, இன்னும் எத்தனை விஷயத்துல தான் பொய் சொல்லியிருக்கீங்க, அப்போது நீங்கள் ஒட்டுமொத்த குடும்பமாக சேர்ந்து எல்லா விஷயத்துலையுமே ஏமாத்திருக்கீங்க. அச்சி நீ எல்லாம் ஒரு பொண்ணா? இங்கே பார் மயிலு, நம்ம கோவிலிருந்து வீட்டுக்கு போகிறப்போ நாங்கள், அதாவது எங்கள் குடும்பம் மட்டும்தான் எங்கள் வீட்டுக்கு வரும், நீ வந்து உன் அப்பா கூடவே சேர்ந்து உன் அம்மா வீட்டுக்கு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மயில் பயங்கரமாக அழுகுறாங்க. மாமா ப்ளீஸ் மாமா இப்படியெல்லாம் பேசாதீங்க மாமா, அது வந்து போட்டதில் பாதி நகை தங்கம் தான் மாமா, மீதி நகை தான் கவரிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ எல்லாத்தையுமே நாங்களாக கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் சொல்லுவீங்க, இல்லைன்னா அந்த பொய்யை மறைக்கிறதுக்காக 1008 பொய் சொல்லுவீங்க அப்படி தானே? இங்கே பார், இந்த விஷயத்த நான் இப்போவே என் அம்மாக்கிட்டேயும் என் அப்பாக்கிட்டேயும் சொல்கிறேன். ஏன்னா என்னால் நீ பொய் சொல்கிற மாதிரியெல்லாம் என்னால் பொய் சொல்லிக்கிட்டு அடுக்கிட்டே போக முடியாது. ஏற்கனவே உன்னை பற்றின நிறைய விஷயம் எனக்கு தெரியும், அதெல்லாம் தெரிஞ்சுமே சொல்லாமல் இருக்கேனேன்னு சொல்லிட்டு குற்ற உணர்ச்சி எனக்கு சாவடிக்குது. மேலும் மேலும் உன் விஷயத்தில் எல்லாமே பொய்ன்னு தெரியிறப்ப அதை என் மனசில் போட்டுக்கிட்டு வச்சுக்கிருக்க முடியவே முடியல என்னால் அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கோமதி வந்து வராங்க. உடனே என்னடா சரவணா ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் வந்திருக்காங்க, இப்படி கத்தி கத்தி பேசிக்கிட்டு இருக்க, எல்லாரும் என்னடா நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து கேட்குறாங்க. அம்மா இந்த மயில் பண்ணுற வேலை அப்படிமா, அவள் போட்டுக்கிட்டு இருக்க தங்கம் இல்லை, அது எல்லாமே கவரிங் நகைகள் அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா இந்த மயில் இந்த விஷயத்தில் மட்டும் பொய் சொல்லலை, எக்கச்சக்கமான விஷயத்தில் பொய் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்னடா பேசிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் நம்ம வீட்டில் போய் பேசிக்கலாம், தேவையில்லாமல் இங்கே பேசி எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தாதடா அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரிம்மா நான் மயிலை பற்றின நிறைய விஷயம் உங்ககிட்ட சொல்லணும், சொல்லிட்டு சொன்னதுக்கு அப்புறம் கண்டிப்பாக மயில் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்க அம்மா வீட்டுக்கு தான் துரத்த போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் எங்கள் கோமதி ரொம்பவே பதட்டப்படுறாங்க. என்ன இது இவன் இப்படியெல்லாம் சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியில் தான் இருக்காங்க.
சரி, எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு போய் பார்த்துப்போம், நம்ம ஆத்தாவோட ஃபங்க்ஷனை நல்லபடியாக முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலாம், அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பேசிக்கலாம்ப்பா, நீ எதுவும் கோவப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மயில் வந்து ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. மயிலோட அப்பா இருந்துட்டு, மயில் அந்த அதாவது நம்ம சம்மந்தி அவங்க அண்ணனுங்க கெடா விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க போல், நம்ம யாருக்கும் தெரியாமல் போயிட்டு அந்த கெடா விருந்தில் கலந்துக்கலாமா, சாப்பிட்டுட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்பா, நான் இப்போ என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குன்னு கூட தெரிஞ்சுக்காம நீங்கள் பாட்டுக்கு சாப்பிட்றத பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாமே உங்களால் தான்ப்பா, என் வாழ்க்கையே நாசமாக போக போகுது, இனிமேல் நான் சரவணன் மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. ஏ மயிலு, எதுக்காக மயிலு அழுதுகிட்டு இருக்கேன், என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்பா எல்லாமே போச்சுப்பா, ஏற்கனவே நான் படிக்கலன்ற விஷயம் மாமாவுக்கு தெரியும், அந்த விஷயம் தெரிஞ்சுமே வீட்டில் யாருக்கிட்டையுமே சொல்லாமல் இருந்தார். ஆனால் இப்போது நான் அதாவது என் கழுத்தில் போட்டிருக்க நகை எல்லாமே கவரிங்னு சொல்லிட்டு அவர் கண்டுபிடிச்சிட்டாருமா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம மயிலோட அப்பா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. மயிலு இப்போ என்ன பண்ணுறது மயிலு அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன பண்ண முடியும், அதான் 1008 பொய்யை சொல்லி நீங்கள் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனையை நான் சமாளிச்சுக்கிட்டு தானே இருக்கேன், எப்போ விஷயம் தெரிஞ்சிருமோ, எப்போ நம்மளை வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்களோ, நம்ம வாழ்க்கை கெட்டு போயிடுமோன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் நான் தானே பயந்துக்கிட்டு இருக்கேன், எல்லாமே உங்களால் தான்ப்பா என் வாழ்க்கையே நாசமாக போகுது, இப்போதைக்கு அத்தைக்கு எந்த விஷயம் தெரியாது, எல்லா விஷயத்தையுமே அத்தைக்கிட்டையும் குடும்பத்தில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு மாமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நான் எவ்வளோ சொல்லியுமே கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மயில் பயங்கரமாக அழுகுறாங்க. உடனே இங்கே மயிலோட அப்பா இருந்துட்டு, இங்கே பாருமா மயில், அதுக்கெல்லாம் நீ அழுதுகிட்டு இருக்காத, என்ன எல்லா விஷயம் தெரிஞ்சால் இப்போ என்ன பண்ணிடுவாங்க, நம்ம அதை மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்க வரைக்கும் தான் எப்போ தெரிஞ்சிருமோ தெரிஞ்சிருமோன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். அதான் இப்போ எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சுல, கண்டிப்பாக எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் மயிலு, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரொம்பவே கூலாக சொல்கிறாங்க. சரி மயிலு, நம்ம போயிட்டு அந்த கெடா விருந்தில் கலந்துக்கலாமா, வா மயிலு, உன் மாமனாருக்கு உன் மாமியாருக்கெல்லாம் தெரியாமல் நீ நான் மட்டும் போயிட்டு வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட அப்பா ரொம்பவே கேஷுவலாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. மயிலுக்கு பயங்கர கோவம் வருது. அப்பா உங்களுக்கு கொஞ்சமாவது விவஸ்தைன்னு ஏதாச்சும் இருக்கா? பொண்ணோட வாழ்க்கை இப்போது கெட்டு போகிற நிலமையில இருக்குது, பொண்ணுக்கு வாழ்க்கையை சரி செஞ்சு வைக்கலாம், இல்லை ஏதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறத விட்டுட்டு நீங்கள் என்னடானா கெடா கறி விருந்து சாப்பிடணும் வா போகலான்னு சொல்லிட்டு இவ்வளோ கூலாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஏன்பா எதுக்காக நீங்கள் என்னை பெத்தீங்க? நீங்கள் என்னை பெக்காமல் இருந்திருந்தீங்க அப்படின்னா நான் பாட்டுக்கு எங்கேயோ யார்கிட்டயோ ஒருத்தவங்க கிட்ட பிறந்து என் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும்ல. உங்ககிட்ட பிறந்து நான் இப்போது எல்லா கஷ்டத்தையுமே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். சத்தியமாக எனக்கு மாதிரி எந்த ஒரு பொண்ணுக்குமே இப்படி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிடவே கூடாது, இப்படி ஒரு அப்பா அம்மா கிடைச்சிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து பயங்கரமாக அழுகுறாங்க.
இங்கே மயிலோட அப்பா இருந்துட்டு, இங்கே பாருமா மயிலு, அப்படி என்ன பண்ணிடுவாங்க, ஒரு 4 வார்த்தை திட்டுவாங்க, இல்லை உன் அம்மா வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு ஒரு 2 நாளைக்கு விடுவாங்க, அதுக்கப்புறம் தானாக வந்து உன்னை கூட்டிகிட்டு போவாங்க மயிலு, நீ ஒரு விஷயத்தையும் நினச்சி கவலைப்படாத மயிலு, எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாம், நீங்கள் பாட்டுக்கு இப்படியே வாயில் சொல்லிட்டீங்க, 2 நாள்னு சொல்கிறீங்க, கண்டிப்பாக ஜென்மத்துக்கும் சரவணன் மாமா என்னை மன்னிக்கவே மாட்டாங்க. ஏற்கனவே இது நான் படிப்பு விஷயத்தில் போய் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க என் மேலே அம்புட்டு கோவமாக இருந்தாங்க. இப்போது இந்த விஷயமும் தெரிஞ்சு போச்சு, இனிமேல் கண்டிப்பாக என் கூட ஒன்று சேர்ந்து வாழவே மாட்டாங்க, என் கூட சரியாக அவங்க பேசக்கூட பேசுறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. இங்கே மயில் வந்து அவங்க அப்பா கிட்ட அழுது பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம மீனாவும் ராஜியும் பார்க்குறாங்க. என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனா வந்து மயில் கிட்ட கேட்கவும், மயில் இருந்துட்டு எதுவும் இல்லை மீனா, சும்மா தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னக்கா சொல்கிறீங்க, சும்மா போயிட்டு நீங்கள் அழுவீங்களா, என்ன ஏதுன்னு சொல்லுக்கா, ஏதாவது பிரச்சனை அப்படின்னாலுமே நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், மயிலோட அப்பா உடனே அது ஒன்றும் இல்லைம்மா, மயிலோட நகை எல்லாமே கவரிங்கு அப்படிங்கிற விஷயம் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சிருச்சு, மாப்பிள்ளை வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் சொல்கிறதா சொல்லியிருக்காரா, அதை நினச்சி தான் இப்போ இவ அழுதுகிட்டு இருக்கா, நான் அழுகாத, ஏதாச்சும் வந்துச்சு அப்படின்னா ஏதாச்சும் பிரச்சனை வந்தாலுமே சமாளிச்சுக்கலான்னு சொல்லி சொன்னேன், அப்போ கூட இவ அழுகிறத நிப்பாட்டவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம மீனாவும் ராஜியும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அக்கா நீங்கள் கவலைப்படாதீங்க அக்கா, வீட்டில் மாமா போயிட்டு சொல்லட்டும், ஏதாச்சும் பிரச்சனை வந்தது அப்படின்னா நான் உங்கள் கூட துணையாக நிற்கிறேன்க்கா, கண்டிப்பாக உங்களுக்காக நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம மயில் இருந்துட்டு, இல்லை மீனா, கண்டிப்பாக என்ன மாமா மன்னிக்க மாட்டாங்க, எனக்கு அதாவது தண்டனை அப்படின்னா கண்டிப்பாக என்னை வீட்டை விட்டு தான் துரத்துவாங்க, எப்படி நான் சரவணன் மாமாவை விட்டுட்டு நான் வாழ முடியும், அவங்க இல்லாமல் என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. உடனே இங்கே நம்ம மீனா இருந்துட்டு மயிலோட அப்பா கிட்ட, எதுக்காக நீங்கள் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணீங்க, இப்போது மயில் அக்கா தானே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் கூட நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா அப்போ ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிக்கா நீங்கள் அழுகாதீங்க, நம்ம வீட்டுக்கு போயிட்டு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், எல்லாரும் வந்திருக்காங்கல்ல, நீங்கள் இப்படி அழுதுகிட்டு இருந்தீங்க அப்படின்னா எல்லாரும் பார்த்து என்ன நினைப்பாங்க, நீங்கள் அழுகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து ஒரு வழியாக மயிலை வந்து சமாதானம் செய்கிறாங்க. ஃபங்க்ஷன் முடிஞ்சு எல்லாருமே வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு, டே சரவணா வாடா கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். அப்பா இருங்கப்பா, கடைக்கு அப்புறம் போகலாம், உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா திருதுப்புன்னு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்பா எனக்கு நிறைய விஷயத்த மண்டைக்குள்ளே போட்டுக்கிட்டு என்னாலலாம் இருக்க முடியலப்பா, இப்போது உங்கள் எல்லார்கிட்டையுமே இந்த விஷயத்த சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்பா இந்த மயில் சரியான ஃப்ராடுப்பா, இந்த மயில் மட்டும் இல்லை மயில் குடும்பமே சரியான ஃப்ராடு குடும்பம், குடும்பமாக சேர்ந்து நம்ம குடும்பத்தை நல்லாவே ஏமாத்திட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா என்ன சொல்கிறேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல, புரிகிற மாதிரி விஷயத்த சொல்லுடா அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்பா இந்த மயில் உண்மையாகவே படிக்கவே இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே நம்ம பாண்டியன், கோமதி எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க.
இதை கேட்டது நம்ம ராஜி மீனாவுக்கு இன்னும் அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா இந்த படிப்பு விஷயம் வந்து ராஜி மீனாவுக்கு தெரியாது, நகை விஷயம் மட்டும்தான் நம்ம ராஜி மீனாவுக்கு தெரியும். இதை கேட்ட உடனே மயிலாக்கா சரியான ஃப்ராடு போல், எத்தனை விஷயத்த மறைச்சிருக்காங்க, எம்புட்டு பெரிய விஷயத்த மறைச்சி பொய் சொல்லியிருக்காங்க, பொய் இத்தனை நாளாக மறைச்சிருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கர யோசனை. இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு என்னடா சொல்கிற சரவணா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாப்பா அந்த மயில் படிக்கவே இல்லை, படிச்சுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரையுமே அவள் ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்கா. அது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட நம்மக்கிட்ட சொல்லவே இல்லை, அவள் 12ஆம் கிளாஸ் தான்ப்பா முடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லவும் நம்ம பாண்டியன் இருந்துட்டு என்னப்பா மயில் சரவணன் சொல்கிறது எல்லாமே உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து மாமா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு திக்கி திணறி அழுகுறாங்க. என்ன வந்து போய் நடந்ததை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் வந்து சத்தமாக சொல்கிறாங்க. இப்போது நம்ம மயில் இருந்துட்டு அது வந்து மாமா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி பதட்டமாக பயமாக ரொம்பவே பயந்து போயிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். நம்ம சரவணன் இருந்துட்டு அவள் எப்படிப்பா சொல்லுவா, அதான் எல்லார்கிட்டேயுமே மறைச்சி நாடகம் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல, நான் சொல்கிறேன்ப்பா படிப்பு விஷயத்தில் மட்டும் இல்லை அவள் குழந்தை விஷயத்துலையுமே ஏமாற்றிக்கிட்டு இருக்காப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னடா சொல்கிற, என் அதிர்ச்சி மேலே அதிர்ச்சியான விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கியாடா அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஆமாப்பா அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாதிரி நடித்தது தான் உண்மை அப்படின்னு சொல்லி சொல்லவும், எனக்கு ஒன்றுமே புரியலடா டே, என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்பா நான் தான்ப்பா உண்மையை சொல்கிறேன், அந்த மயில் படிக்கலன்ற விஷயத்த நான் கண்டுபிடிச்சிட்டேன். எப்படின்னா ஹோட்டலுக்கு ஒரு நாள் சாப்பிட போயிருந்தேன், அப்போது என்ன வேணும்னு சொல்லிட்டு என் முன்னாடியே வந்து நின்னா, நான் வந்திருக்கேன்னு தெரியல அவளுக்கு. என்னை பார்த்ததுமே அப்படியே வெல வெளுத்து போயிட்டா. நானுமே பயங்கர அதிர்ச்சி ஆயிட்டேன்ப்பா. பக்கத்தில் என் ஃப்ரெண்டு உட்காந்துருந்தான், மயிலை பார்த்ததுமே என்னை எப்படி அவமானப்படுத்தி பேசினான் தெரியுமா, உன் பொண்டாட்டி பெரிய பெரிய ஆஃபீஸ்க்கெல்லாம் போய் வேலை செய்கிறான்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தேன், அப்போது உன் பொண்டாட்டி உன்கிட்ட பொய் சொல்லியிருக்காளா, உன் பொண்டாட்டி எங்கே வேலை பார்க்குறான்னு கூட உனக்கு தெரியாமல் போயிடுச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு என்னை எவ்வளோ அவமானப்படுத்தி பேசினாங்க தெரியுமாப்பா. நம்ம கிட்டெல்லாம் பெரிய ஆஃபீஸ்க்கு போகிறேன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு இவன் ஹோட்டலில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாப்பா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு டீச்சர் வேலைன்னு ஒன்று வாங்கி கொடுத்தீங்கல்ல, உங்கள் பேரை வச்சு அவள் பிள்ளைங்களுக்கு பாடம் எடுக்க போயிருக்காப்பா, ஒன்றுமே அவளுக்கு தெரியாது. இந்த லட்சணத்தில் சின்ன பிள்ளைங்களோட வாழ்க்கை கெடுக்கிறதுக்காக பாடம் சொல்லி கொடுக்கறதுக்காக போயிருக்கா. இதே அவள் படிக்கலன்ற விஷயம் அந்த பிரின்ஸ்பாலுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா உங்களோட மானமும் கௌரவமும் தானேப்பா போயிருக்கும், உங்கள் மேலே இருந்த மரியாதை தானே போயிருக்கும். இந்த விஷயத்த அதாவது பிரின்ஸ்பல் வந்து பெரிய விஷயமாக பெரிய இஷ்யூவாக கூட மாற்றிருக்கலாம். போலீஸ்கில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தா நீங்கள் தான்ப்பா ஜெயிலுக்கு போயிருப்பீங்க. இவ்வளோ பெரிய ரிஸ்க்கான எவ்வளோ வேலையெல்லாம் இவ பார்த்துக்கிறாப்பா, இவ கம்மியான ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே ரொம்பவே ஒரு மாதிரி கோவமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம சரவணன். இதெல்லாம் கேட்ட பாண்டியனும் கோமதியும் பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. என்ன பேசுறதுன்னு கூட தெரியல, இவ்வளோ பெரிய ஃப்ராடாக இருந்திருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா விஷயமும் ஓகே தான், குழந்த விஷயத்தில் கூட இவ பொய் சொல்லியிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க நம்ம பாண்டியன். என்னப்பா மயிலு, சரவணன் சொல்கிறது எல்லாமே உண்மையாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அவள் எப்படிப்பா அவள் வாயால் சொல்லுவா, கண்டிப்பாக அவளால் சொல்ல மாட்டா. இத்தனை நாளாக ஒரு பொய்யை மறைக்கிறதுக்காக அடுக்கடுக்காக பொய்யை சொல்லி நம்ம குடும்பத்தவே முட்டாளாக்கியிருக்காப்பா. அவளெல்லாம் நீங்கள் இனிமேல் நம்பவே நம்பாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நகை விஷயம், படிப்பு விஷயம், குழந்தை விஷயம்னு சொல்லிட்டு இப்படி எம்பிட்டு பொய்யை சொல்லி எல்லாருமே ஏமாற்றிட்டு இருந்திருக்கா. இனிமே இவ கூட ஒரு நிமிஷம் கூட நான் வாழ போகிறதில்லப்பா, எனக்கு இவ கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்குமே சுத்தமாக விருப்பம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து சொல்லிடுறாங்க. இப்போ பாண்டியன் இருந்துட்டு மயில்கிட்ட, என்ன மயில் இதெல்லாம், சத்தியமாக நீ இப்படி ஒரு வேலையை, நீ மட்டும் இல்லை உங்கள் குடும்பமே இப்படி ஒரு வேலையை பார்த்துருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியனுமே பயங்கர அதிர்ச்சியில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தில் எனக்கு எந்த முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல, சரவணனுக்கு உங்க கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்குமே சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்லி சொல்கிறான். பின்ன இப்படியெல்லாம் பொய் சொன்னால் யாருக்கு தான் ஏற்றுக்க தோணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் அந்த பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. எங்கள் ராஜி மீனாவுமே பாண்டியன்கிட்ட, மாமா எங்களுக்கு ஏற்கனவே மயிலாக்கா, அதாவது மயிலாக்காவோட நகை கவரிங்குன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இந்த விஷயத்த சொல்லி அவங்களோட வாழ்க்கையே அழிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட அம்மா தான் எங்ககிட்ட கெஞ்சி கதறி அழுதாக. அதனால தான் உங்ககிட்ட யார்கிட்டையுமே இந்த விஷயத்த சொல்லலை மாமா. ஆனால் மயிலாக்கா இப்படி எல்லா விஷயத்துலையுமே பொய் சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கே பயங்கர அதிர்ச்சியாக தான் இருக்குது. நாங்கள் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மயில் பயங்கரமாக அழுகுறாங்க. உடனே நம்ம பாண்டியன் காலில் விழுந்து, என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் பண்ணினது ரொம்ப தப்பு தான். எனக்கு கல்யாணமே ஆகாமல் இருந்தது, ரொம்ப நாளாக ஆகாமல் இருந்தது. அதுக்கப்புறம் வரவங்க எல்லாருமே நான் 12th தான் முடிச்சிருக்கேன்ற விஷயத்த கேள்விப்பட்டு அப்படியே திரும்பி போயிடுவாங்க. கொஞ்ச நாளில் எனக்கு கல்யாணம் நடக்கலை அப்படின்னா கல்யாணமே நீ நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர் சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் தான் எனக்கு அடுத்தது எனக்கு தங்கச்சியும் ஒருத்தி இருக்கா, அவளோட வாழ்க்கையும் நினச்சி பார்த்து தான் இப்படி ஒரு பொய்யை சொன்னாங்க. என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நம்ம மயில் வந்து சொல்கிறாங்க. நம்ம பாண்டியனுக்கு என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல. இங்கே சரவணன் கட்டன் ரேட்டாக சொல்லிடுறாங்க, இனி இவ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, ஒன்று இவ இருக்கணும் இல்லை நான் இருக்கணும், நான் இந்த வீட்டில் இருக்கணுமா இல்லை இவ இருக்கணுமா, நீங்களே முடிவு பண்ணிக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் வந்து கேட்குறாங்க. இப்போது பாண்டியன் இருந்துட்டு பொய் சொல்லி அதாவது எல்லாரையும் ஏமாத்தினவங்க தான், தப்பு பண்ணவங்க தான் தண்டனை அனுபவிக்கணும். நீ எதுக்காகடா சரவணா தண்டனை அனுபவிக்கணும்? இங்கே பார்ப்பா மயிலு, இம்புட்டு பெரிய பொய்யை சொல்லி எங்கள் குடும்பத்தவே நீங்கள் எல்லாருமா சேர்ந்து ஏமாத்திருக்கீங்க. இதுக்கப்புறம் நீ ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்க வேண்டாப்பா. சரவணன் மனசு எப்போ மாறுதோ அப்போ தான் நீ இந்த வீட்டுக்குள்ளவே வரணும். சரவணன் மனசு மாறினால் மட்டுமே தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் வந்து சொல்லிடுறாங்க. இப்போது மயிலோட பேக் எல்லாத்தையுமே ட்ரெஸ்ஸு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து சரவணன் வந்து மயில் முகத்திலே விசிறி அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மயில் வேறு வழியே இல்லைன்னு தன்னோட அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனால் இங்கே பாக்கியம் இருந்துட்டு பயங்கர அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. ஏன் மயில் என்னடி பேகும் கையுமா வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், மாப்பிள்ளை வந்திருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. ஏன் மயில் என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமாக கேட்கவும் வீட்டில் நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. எங்கள் பாக்கியத்துக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சியாக இருக்குது. என்னடி எம்புட்டு பிரச்சனை வந்தாலும் உன்னை அடித்தாலும் கொன்னாலும் நீ அந்த வீட்டை விட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் உனக்கு எத்தனை டைம் சொல்லியிருக்கேன். இப்படி நீ திருதுப்புன்னு பைய தூக்கிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருக்க. சுடரோட வாழ்க்கையை கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியாடி? பக்கம் அக்கம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரிஞ்சது அப்படின்னா அவ்வளோதான், எல்லாம் ஒன்று திரண்டி வந்துருவாங்க. உன் பொண்ணு வாழா வெட்டியாக வந்துட்டாளான்னு சொல்லிட்டு என்னை கேட்டு கேட்டு உசுரை எடுப்பாங்கடி. அது மட்டும் இல்லாமல் குடும்ப செலவுக்கு நான் ரொம்பவே சிங்கி அடிச்சுக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நாளாக தான் உங்கள் கடையிலேருந்து, அதாவது பாண்டியன் சம்மந்தி கடையிலேருந்து வர மளிகை பொருளால் தான் நாங்கள் 3 வேளையும் வயிறு நிறைய சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் வந்து சாரி நம்ம மயில் வந்து மயிலோட அம்மா வந்து சொல்கிறாங்க. மயில் இருந்துட்டு, அம்மா ப்ளீஸ்மா, நான் சொல்கிறத கொஞ்சம் நினச்சி பாரும்மா. அவங்க யாருமே ஏன்னா அந்த குடும்பத்தில் இருக்க சொல்லி சொல்லவே இல்லை. எல்லாருமே வெளியே போன்னு சொல்கிறப்போ நான் எப்படிம்மா அங்கே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே சொல்லவும், அதுக்காக நீ வீட்டை விட்டு வெளியே வந்துருவையாடி, அங்கே எம்புட்டு பெரிய பிரச்சனை நடந்தாலுமே நீ அங்கே தானே இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியம் வந்து சொல்கிறாங்க. அப்போது நான் இந்த வீட்டுக்கு வந்தது உனக்கு பிடிக்கல, சரிம்மா நான் இந்த வீட்லேயும் இருக்க போகிறதில்ல, நான் எங்கேயாவது போய் சாவறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியம் இருந்துட்டு, இங்கே பாருடி மயிலு, உன் வாழ்க்கை நல்லதுக்காக தாண்டி சொன்னேன். ஆமாம் சொல்லி கிழிச்சிங்க, எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்ற சாக்கில் உங்களுக்கு வாயில் என்னெல்லாம் பொய் நுழைஞ்சதோ எல்லா பொய்யும் சொல்லி என் வாழ்க்கையவே கெடுத்து விட்டுட்டீங்க. இனிமே உன் முகத்திலே முழிக்க மாட்டேம்மா. உனக்கு ஊர் பேசுகிறது தான் முக்கியம், என்னோட வாழ்க்கையும் இல்லை என் மனசு கஷ்டப்படுதே அப்படின்றதுமே உனக்கு முக்கியம் கிடையாது. சரிம்மா எப்படியோ ஒன்று சந்தோஷமாக இருங்க, நான் போகிறேன் எங்கேயாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து எங்கே போகிறதுனே தெரியாமல் நடு தெருவில் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. பாக்கியமுமே பயங்கரமாக அழுகுறாங்க. இப்படி மயிலோட வாழ்க்கை கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. ஃபீல் பண்ணி அழுது என்ன பிரயோஜனம்? தன்னோட பொண்ணு வாழ்க்கை கெட்டுடுச்சு அப்படின்னா தன்னோட வீட்டிலே வச்சு அந்த பொண்ணோட மனசு கெட்டாமல் சந்தோஷமாக பார்த்துக்கணுன்றது தான் பெற்றவங்களோட குணமே. ஆனால் இந்த பாக்கியம் வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம மயிலை வந்து துரத்தியே அடிச்சிட்டாங்க. இப்படி ஒரு அம்மா வந்து யாருக்குமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. பிள்ளையை பெற்று கல்யாணம் பண்ணி கொடுத்ததோட நம்மளோட கடமை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயிலோட அப்பாவும் அம்மாவும் நினச்சிருக்காங்க போல். ஏன்னா அப்படி இருக்கவே கூடாது. கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமும் சில பல பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஒரு பிரச்சனையில் ஒரு கஷ்டத்தில் வந்து நிற்கிறப்போ அணைச்சி நின்று ஆறுதல் சொல்லியும் அவங்களுக்கு உறுதுணையாக நிற்கணும். அதுதான் பெற்றவங்களோட குணம். ஆனால் இந்த பாக்கியம் இப்படியெல்லாம் பண்ணாமல் பக்கம் அக்கம் இப்படி பேசுவாங்க அப்படி பேசுவாங்க, நாலு பேருக்காக நம்ம மயிலோட மனசை வந்து ரொம்பவே காயப்படுத்தி, ஏற்கனவே அவங்க புகுந்த வீட்டில் காயப்பட்டு வந்திருக்காங்க. அதுவுமே இங்கே பாக்கியமும் அவங்க வீட்டுக்காரும் செஞ்ச அதாவது சொன்ன பொய்யினால தான் இப்போ இவங்களுமே காயப்படுத்தி அனுப்பிட்டாங்க. மயில் வந்து நடு தெருவில் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் பயங்கரமாக அழுகுறாங்க. நம்ம இனிமேல் உயிரோடவே இருக்கக்கூடாது, நமக்குன்னு யார் இருக்கா, நம்ம எதுக்காக வாழணும், நமக்குன்னு இருந்த உயிருக்கு உயிராக நேசித்த மாமாவுமே நம்மளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க, பெற்றவங்களுமே நம்மளை மதிக்கலை, இங்கே வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை சொல்லிட்டாங்க. இனிமேல் நம்ம எதுக்காக உசுரோடு இருக்கணும், நம்ம இனி உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெடிக்கலுக்கு போயிட்டு அங்கே விஷம் வந்து கொஞ்சமாக, அதாவது ஒரு பாட்டில் வாங்குறாங்க. வாங்கிட்டு அதை ஒரு யாரும் இல்லாத இடத்துக்காக போகிறாங்க. ஒரு காட்டுக்கு போயிட்டு அந்த விஷத்தவே வெறிச்சு வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் இதை சாப்பிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், நான் எப்படியெல்லாம் வாழலான்னு சொல்லிட்டு எவ்வளவோ ஆசை கனவுகளோடு இருந்தோம், ஆனால் எதுவுமே நடக்காமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. இன்னொரு சைடு இங்கே கோமதி இருந்துட்டு, டே சரவணா, ஏதோ நடந்தது நடந்து போச்சு, பொய் ஏதோ சொல்லிட்டா, அது மட்டும் இல்லாமல் மயிலுமே ரொம்ப நல்ல பொண்ணுதான்டா, நீ பேசாமல் மயிலை போய் கூட்டிகிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து சொல்கிறாங்க. ஆனால் சரவணன் இருந்துட்டு, இல்லைம்மா அப்படி ஒரு பொய்க்காரி கூட எனக்கு வாழணும்னு சொல்லிட்டு எந்த அவசியமும் இல்லை, நான் அவளை போய் கூப்பிடவே மாட்டேன், அவள் உடம்பு ஃபுல்லாகவே பொய் தாம்மா இருக்குது, அவளுக்கெல்லாம் நான் மரியாதையே கொடுக்க மாட்டேன், அவள் கூட ஒன்று சேர்ந்து வாழவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சரவணன் வந்து கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுறாங்க. கோமதிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இப்படியே போச்சுன்னா சரவணனோட வாழ்க்கையுமே வீணாக போயிடுமே, அவனும் கல்யாணம் பண்ணிக்காமல் இப்படியே இருந்துருவான், இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுமே ரொம்பவே தப்பு தான், என்னதான் இருந்தாலும் மயிலோட அப்பா அம்மா தான் தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி வந்து யோசிக்கிறாங்க. சரி நம்ம மயிலை போய் கூட்டிகிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு ஆட்டோ பிடிச்சி நம்ம கோமதி வந்து மயிலோட வீட்டுக்கு, அதாவது பாக்கியத்தோட வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம மயில் விஷத்தை கையில் வச்சுக்கிட்டு குடிக்கலாமா வேணாவா, நம்ம எதுக்காக உயிரோடு இருக்கணும்னு சொல்லிட்டு பல யோசனை அவங்களுக்கு. இப்போது நம்ம மயிலுமே இப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. கோமதி மயிலை தேடி அவங்க அம்மாங்க வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். மயில் வந்து அதாவது சாவக்கூடாது, அவங்க உயிரோடு தான் இருக்கணும், சரவணனும் மயிலும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இன்னொரு சைடு சரவணனோட மனசு கூடிய சீக்கிரமே மாறணும். நம்ம கோமதி ஒரு வழியாக மயிலை வந்து கண்டுபிடிச்சி சரவணன் கூட ஒன்று சேர்த்து வச்சிடணும். நம்ம மயில் ஆசைப்பட்ட மாதிரியே நம்ம சரவணனும் மயிலும் ஒன்று சேரணும். சொல்லப்போனால் தப்பு ஃபுல்லாகவே எங்கள் பாக்கியத்து மேலே தான். எப்படியாவது கல்யாணம் ஒன்று நடந்தால் போதும்னு சொல்லிட்டு நிறைய பொய்யை சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போது நம்ம மயில் தான் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னு கூட சொல்லலாம்.